edappadi palani swamy அதிமுகவினுடைய கீழ்நிலை தொண்டர்கள் வரை விசிகவினுடைய பெயரை சொல்லி ஏமாற்றி இருக்கிறார் என்றுதான் நாம் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. ஆனால் இன்பதுரை பேசியதை தவறு என்று நாம் சொல்லிவிட முடியாது. edappadi palani swamy அந்த கட்சியினுடைய முக்கிய நிர்வாகிகளிடத்திலே, மாவட்ட செயலாளர்களிடத்திலே எதை பேசினாரோ அந்த கருத்து கீழ்நிலை வரை போய் சேர்ந்திருக்கிறது. நம்மோடு திருமாவளவன் கூட்டணிக்கு வருவதற்கு இசைவு தெரிவித்து விட்டார், நம்மோடு தான் அவர் கூட்டணிக்கு வரப்போகிறார், 2026 நாமும் விசிகாவும் சேர்ந்து களம் காண போகிறோம் என்கிற செய்தியை பொய்யாகவே சொல்லி வந்திருக்கிறார் edappadi palani swamy என்பது வெட்ட வெளிச்சமாக தெரிகிறது. எதற்காக தொண்டர்களை ஏமாற்ற வேண்டும் edappadi palani swamy? ஒரு மிகப்பெரிய சோர்வு மனநிலை அதிமுகவினுடைய தொண்டர்களிடத்திலே தென்படுகிறது என்பதை யாருமே மறுத்துவிடவே முடியாது. இத்தனை தோல்விகளை அதிமுக இதுவரை சந்தித்ததே கிடையாது. ஒரு தேர்தலில் தோல்வியை சந்தித்தால் இன்னொரு தேர்தலில் எழுந்து நிற்கிற இயக்கமாகவே அதிமுக வெளிப்பட்டிருக்கிறது. ஜெயலலிதா அம்மையார் கால இருந்தாலும் சரி, அது எம்ஜிஆர் அவர்களுடைய காலமாக இருந்தாலும் சரி, அதிமுக தொடர் தோல்விக்கு பழக்கப்பட்டிருக்கிற இயக்கம் அல்ல. ஆனால் திமுக தொடர் தோல்வியின் போதும் ஒரு மாபெரும் இயக்கமாக, மக்கள் பேர் இயக்கமாக எழுந்து நின்ற வரலாறு என்பது உண்டு திமுகவுக்கு.